பஞ்சாபைச் சேர்ந்த திரு கிஷோர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஜூன் மாதம் சத்யசாய் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஹையர் லேர்னிங்கில் எம்பிஏ பட்டப்படிப்பில் சேர்ந்தார். ஒரு நாள் பாபா வெகு யதார்த்தமாக கிஷோரின் வாழ்வில் பல ஆண்டுகளுக்கு முன்பு ஏற்பட்ட ஒரு மிக பெரும் கார் விபத்தை துல்லியமாக விவரித்து எந்த வகையில் பாபா காப்பாற்றினார் என்பதையும் எடுத்துச் சொன்னார். பாபாவின் பேராற்றலை கண்ட கிஷோர் பிரமித்து போனார். ஒருமுறை பகவான் பாபா கிஷோரிடம் தியான வாகினியை படி, தியானம் கற்று தியானம் செய் என்று கட்டளையிட கிஷோரும் தீவிர தியான பயிற்சியில் ஈடுபட்டு ஆழமான ஆன்மதாகம் பெற்றார். ஒரு நாள் அதிகாலையில் கல்விச்சாலை விநாயகர் சிலை முன்பு அவருக்கு கால் விரல்களின் நுனியில் இருந்து முதுகு தண்டுவடத்தின் வழியாக நெற்றி வரை பரவிய ஒரு குளிர்ச்சியான உணர்ச்சி இரு புருவங்களின் மத்தியில் மற்றொரு பார்வையை பிறப்பித்தது. முப்பரிமாணத்திற்கு அப்பாற்பட்ட பார்வை பல நிமிடங்கள் நீடித்தது. பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு குரு பூர்ணிமா தினத்தின் போது உடல் கடந்த பிரபஞ்ச உணர்வையும் பெற்று ஆனந்தித்தார். இந்த அனுபவங்களுக்கு பின்னர் இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு வரை அதே பல்கலைக்கழகத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.